நவோனியா கும்பல் அப்படிங்கிறவங்க வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா? ஏற்கனவே வந்து சட்ட கொள்ளையர்கள் பீகார்லேருந்து வந்திருக்காங்க, அவங்கள பார்த்துருக்கோம். பவேரியா கூட்டம் பவேரியா கூட்டத்தை பார்த்துருக்கோம்.
பவரியா.
ஈரானிய கும்பல் பார்த்துருக்கோம். ஈரானிய கும்பல்னா வந்து மும்பை, மும்பை ரயில்வே ஸ்டேஷனு, டெல்லி, தார்வாட் மற்றும் குண்டக்கல் பகுதியிலேருந்து வர்றவங்க ஈரானிய கொள்ளையர்கள். இவங்க வந்து நவோனியா கூட்டம் அப்படிங்கிறவங்க வந்து one of the tribes tribes வந்து இவங்க வந்து எங்கே வசிக்கிறாங்கன்னா ஜார்க்கண்ட்லேயும் வெஸ்ட் பெங்கால்லேயும் வந்து வசிக்கிற ஒரு கிரிமினல் ட்ரைப்ஸு. அவங்கள வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டில் பெருசாக அறியப்படாமல் இருந்தாங்க. இவங்க குறிப்பாக வந்து மும்பை, டெல்லி போன்ற இடங்களில் தான் இவங்க அதிக கைவரிசை காட்டியிருக்காங்க.
ரயில்வே ஸ்டேஷன்லையா சார், இல்லை கூட்டம் கூற எல்லா இடத்துலையும் இருக்கும்?
கூட்டம் கூடுற மிகப்பெரிய சந்தை போன்ற இடங்கள்ல, அதாவது டெல்லியில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஷாப்பிங் மால்ஸ் இருக்குது. அங்கே கூட இவங்க கைவரிசை காட்டியதாக தகவல்கள் முன்னாடி இருக்குது. இவங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நவோனியா அப்படிங்கிறது வந்து ஒரு புதிய பெயர் தான்.